கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. 60ஆம் சங்கீதம் 11ஆம் வசனம். இக்கட்டில் எங்களுக்கு உதவி செய்யும் மனுஷனுடைய உதவி விருதா என்று சங்கீதக்காரனாகிய தாவீது தன் அனுபவத்திலிருந்து எழுதுகிறார். இப்பொழுதும் இக்கட்டான சூழ்நிலையிலே, நெருக்கத்தின் மத்தியிலே, சிறைபிடிக்கப்பட்ட அனுபவத்திலே நீங்கள் இருப்பீர்கள் என்றால், தேவன் இப்படிப்பட்ட சூழ்நிலைகளின் மத்தியிலே உங்களுக்கு உதவி செய்ய, உங்களை உயிர்ப்பிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். உங்களுடைய இக்கட்டில் உங்களுக்கு உதவி செய்யும்படி மனுஷனை தேடி போய் நம்முடைய பாரங்களை, நம்முடைய கண்ணீர்களை, நம்முடைய புலம்பல்களை எல்லாம் நாம் வெளிப்படுத்துவோமேயானால் நம்முடைய பலவீனங்கள் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும், நம்முடைய வேதனைகள் இன்னும் அதிகரிக்கத்தான் செய்யும். ஏனென்றால் தேவன் சொல்லுகிறார், மனிதனை நம்புவது விருதா என்று. ஏனென்றால் மனிதன் நமக்கு சொல்லுகிற ஆலோசனைகள் எல்லாம் வீணென்று கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவனுடைய நாட்கள் புல்லுக்கு ஒப்பாயிருக்கிறதாம். ஆகவே நாசியிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டுவிடுங்கள். அவனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம் என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாசியிலே சுவாசமுள்ள மனிதன் மாறி போகலாம், ஆனால் நமக்கு ஜீவ சுவாசத்தை தந்தவர் ஒரு நாளும் மாறமாட்டார். ஆகவே மாறாத தேவனை நீங்கள் உறுதியாய் பற்றி கொள்ளுங்கள். மார்க்கு 9ஆம் அதிகாரத்திலே ஒரு சம்பவத்தை நாம் வாசிக்கிறோம். ஒரு தகப்பன் தன் மகனுடைய சுகத்திற்காக சீஷரிடத்திலே கூட்டிக் கொண்டு செல்லுகிறார். சீஷர்களால் அவனை சுகமாக்க முடியாமற் போயிற்று. பின்பு இயேசுவினிடத்திலே தன் மகனை கூட்டிச் சென்று எனக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்கிறார். அப்பொழுது நீ விசுவாசிக்கிறாயா என்று இயேசு கேட்கும் பொழுது அதற்கு அந்த தகப்பன், விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, ஆனாலும் என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று கண்ணீரோடு சத்தமிட்டு சொன்னான் என்று பார்க்கிறோம். மனிதர்களை நாடி போகும் பொழுது கிடைக்காத சுகம் தேவனிடத்திலே வந்த பொழுது தேவனிடத்திலே தன்னுடைய குறைகளை ஒத்துக்கொண்டு விசுவாசத்தை அறிக்கையிடும் பொழுது நான் விசுவாசிக்கிறேன் என்று விசுவாசத்தை தேவன் கற்றுக் கொடுத்த பின்பு நான் விசுவாசிக்க உதவி செய்யும் என்று சத்தமிட்டு சொன்னான் என்று சொல்லி பார்க்கிறோம். இப்படியே நம்முடைய எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலும் நம்முடைய காரியங்களை நாம் தேவனுக்கு தெரியப்படுத்தி தேவன் மேலே நம்பிக்கையாய் இருப்போமானால் தேவன் நம்மை எல்லா சூழ்நிலைகளின் மத்தியிலே நம்மை விடுவிக்க அவர் போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே நமக்கு உதவி செய்கிற, நமக்கு ஒத்தாசை அனுப்பி தருகிற பர்வதத்தை மாத்திரம் நீங்கள் உங்கள் கண்களை ஏறெடுக்க பழகுங்கள். எங்களுடைய தேவனாகிய கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் செய்யும் வரைக்கும் எங்கள் கண்கள் அவரையே நோக்கி இருக்கிறது என்று சங்கீதக்காரன் சொல்கிறார். எலியா கேரீத் ஆற்று அண்டையிலே போனபோது அவர் அனுப்பப்பட்ட காகத்தை அவருடைய கண்கள் பார்க்கவில்லை. அனுப்பின தேவனையே நோக்கி பார்த்தார். அதனால்தான் தேவன் அவரை ஒரு குறைவில்லாமல் நடத்தினார். நாமும் நம்முடைய சூழ்நிலைகளின் மத்தியிலே தேவன் அனுகூலமான ஆட்களை அனுப்பி தரும் பொழுது, சகாயம் செய்கிறவர்களை அனுப்பி தரும் பொழுது நாம் மனிதர்களை நம்பி போய் விடுகிறோம். ஆனால் இப்படிப்பட்ட நெருக்கங்கள் வரும்பொழுதுதான் நாம் உணர்வடைந்தவர்களாய் தேவனின் பக்கமாய் திரும்புகிறோம். நமக்கு வருகிற நெருக்கங்கள் எல்லாம் இன்னும் நாம் தேவனிடம் நெருங்க வேண்டும் என்பதற்காக. ஆகவேதான் அவர் சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய நல்லவராகவே போதுமானவராகவே இருக்கிறார். ஆகவே மனிதனை நம்பாதபடி கர்த்தரை நம்பி நாம் நன்மை செய்யும் பொழுது, கர்த்தரை நம்பி நாம் வாழும் பொழுது நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நமக்கு தந்து நமக்கு உதவி செய்ய நம்மை உயர்த்த அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகவே எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனை நம்புங்கள். மனுஷனுடைய உதவி என்றுமே விருதா. தேவன் நமக்கு உதவி செய்வாரானால் அவர் இன்னும் நம்மை மேன்மைப்படுத்துவார், கனப்படுத்துவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் கர்த்தாவே, உம்முடைய உதவிக்காய் எங்கே நிற்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நீர் ஒத்தாசையை உம்முடைய பரத்திலிருந்து அனுப்பி தரும்படியாய் ஜெபிக்கிறேன். இக்கட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கர்த்தாவே ஒரு விடியற் காலத்து வெளிச்சம் உண்டாகட்டும் என்று சொல்லுகிறோம். கர்த்தாவே, எல்லா சூழ்நிலைகளிலும் நாங்கள் உம்மையை நோக்கி பார்க்க கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும். இம்மட்டும் உதவி செய்த தேவன் இனிமேலும் நீர் உதவி செய்யும்படியாய் தாங்கும்படியாய் ஜெபிக்கிறேன். தாழ்த்துகிறேன், மகிமைப்படும் இயேசுவின் மூலம் ஜெபங்கள் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.